மணி பாருங்கள், ஏழே கால் ஆகுது. மழைக்கு நல்லா கருத்து வானம் பிறகு மழை தூத்திக்கிட்டு இருக்குது. அந்த மழையை பார்த்தது போதும். இப்போ வாங்க, நம்ம கொஞ்சம் தண்ணி மோட்ரு காயில் கட்டி கொண்டாந்தாச்சு. அது லேசாக ஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ நேரம் ஆச்சு அது காய வைக்கிறதுக்கு. இப்போ பேக்கிங் போட்டாச்சு. ஃபுல் காயில் எரிஞ்சு போயிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது இப்போ செட் பண்ணியாச்சு. இப்போ மூணு நாள் ஆச்சு. ஆனால் மழையில் வந்து காய மட்டும் காயாமல் நாங்கள் ஃபிட்டிங் பண்ண முடியாது பார்த்தீங்களா. இப்போ அதை அடி அடி அடிச்சுன்னு ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. கஸ்டமர் வேறு அவசரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு உடனே வேணும் உடனே வேணும்னு. அதனால தான் கொஞ்சம் விறு விறு விறுன்னு ஃபிட் பண்ணுறாரு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் முனிசிபல் வாட்ரு வருமா, அப்படி மோட்ரு வச்சு தண்ணி இழுப்பீங்களான்னு சொல்லுங்கள். மும்பையில் வந்து நிறைய இந்த மாதிரி காவுக்குள்ளெல்லாம் இப்படி மோட்ரு வச்சு இழுப்பாங்க. தண்ணி எனக்கு வேகமாக வரணும், தண்ணி எனக்கு வேகமாக வரணும், இப்படி மோட்ரு வச்சு தண்ணி இழுத்துப்பாங்க. ஆனால் நாங்கள் இருக்க பக்கத்து பகுதியில் பில்டிங்லலாம் அப்படி இழுக்க முடியாது. வர்ற தண்ணி கு பிடிச்சி கு குடிக்கணும் குடிக்கணும். ஆனால் எங்களுக்கு தண்ணி போதும் போதாத அளவுக்கு வருது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு தயவு செஞ்சு யாராவது எனக்கு ஒரு ரிப்ளை தாங்க. சிலவங்க வந்து எனக்கு சொல்கிறாங்க, நீங்கள் நிறைய ஷார்ட் போடாதீங்க, நிறைய ஷார்ட் வந்து அது லைஃப் இல்லை, பெரிய வீடியோ போடுங்க அப்படின்னு. ஆனால் சிலவங்க சொல்கிறாங்க, பெரிய வீடியோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க, ஷார்ட் போடுங்கன்னு சொல்கிறாங்க. நான் டோட்டல் அப்செட்டாக இருக்கேன். டோட்டல் எனக்கு புரியலை நான் என்ன செய்யட்டும்னு. பை சான்ஸ் என் வீடியோ பார்க்குறவங்க யாராவது நீங்கள் யூடியூப் வச்சுருந்தா, நீங்களும் வீடியோ அப்லோட் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், பெரிய வீடியோ போடுறது நல்லதா, ஷார்ட் போடுறது நல்லதான்னு. ஒருத்தவங்க எனக்கு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஷார்ட் நிறையா போடுறீங்க, அதுக்கு நீங்கள் மெயின் வீடியோ போடுங்க, அதில் தான் நமக்கு லைஃப்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் இதை வந்து வீடியோ வந்து யூடியூப் ஒரு விளையாட்டு விளையாட்டாக ஆரம்பித்தது. இப்போ எல்லாருமே வந்து சம்பளம் வாங்கிட்டோம் சம்பளம் வாங்கிட்டோம்னு சொல்லும்போது எனக்கு மனசு பக்கு பக்குன்னு அடிக்குது, நான் என்றைக்கு வாங்க போகிறேன். ஆனால் நான் எனக்கு சிலவங்க வந்து கன்ஃபியூஸ் படுத்துகிற மாதிரி எனக்கு வந்து மெஸ் கமெண்ட் பண்ணுறாங்க. சிலவங்க சொல்கிறாங்க பெரிய வீடியோ தான் கண்டிப்பாக போடணும், சிலவங்க சொல்கிறாங்க ஷார்ட் தான் போடணும். ஆனால் நான் வந்து ஒருத்தர் ரிவ்யூ பண்ணுவார், வீடியோ பற்றி ரிவ்யூ பண்ணுறாரு, அவர் சொன்னார் ஷார்ட் போடுங்க, ஷார்ட்டில் தான் நல்லதுன்னு. ஆனால் இன்றைக்கி ஒருத்தவங்க சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் பெரிய வீடியோ கம்பல்சரியாக போடுங்க, அஞ்சு நிமிஷம் வீடியோ போடுங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க எல்லோரும் என்னை கன்ஃபியூஸ் படுத்துகிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது, எங்கே நான் வீடியோ நிப்பாட்டிடுவேன், யூடியூப்பை போதுண்டா சொல்லிடுவேணும்னு எனக்கு நானே ஒரு மென்டலியாக ஒரு ப பயத்தில் இருக்கேன். கண்டிப்பாக யாராவது ஒருத்தவங்க வீடியோ நடத்துகிறவங்க, யூடியூப் நடத்துகிறவங்க எனக்கு இதுக்கு ஒரு கொஞ்சம் புரிகிற மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு மழை வந்தனால எங்களுக்கு நிறைய ஃபேன்லாம் எதுவும் வர்றதில்ல. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு இப்படி ஆடி அமாவாசை மாதிரி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தண்ணி மோட்ரு, மிக்சரு அந்த மாதிரி ஏதோ ஒன்று வண்டியை ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நைட்டு சாப்பாடு முடிச்சிட்டிங்களா? ப்ளஸ் முடிச்சிட்டிங்களா, சமையல் பண்ணி முடிச்சிட்டிங்களான்னு கேட்குறேன் நான், சரிங்களா? இவ்வளோ சீக்கிரம் யாரும் சாப்பிட மாட்டாங்க.
எங்கள் வீட்டு சாப்பாடெலாம் நான் சமையல் பண்ணி முடியறதுக்கு நைட்டில் பன்னெண்டு மணி ஆகுது. இவர் சாப்பிட்றதுக்கு எப்படியும் பன்னெண்டே கால் ஆகும். நான் சாப்பிட்றதுக்கு ஒன்று ஒன்றே கால் ஒன்றரை ஆயிடுது. அப்படி தான் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. Thank you very so much. அப்புறம் மோட்டர்லாம் ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் அதை கொஞ்சம் சர்வீஸ் பண்ணலாம். ஆயில் க்ரீஸ் போட்டு அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. மோட்டரை இப்போ புது பொண்ணாக ஆக்கிக்கிட்டு இருக்காரு. ஃபேஷியல், பெடிகுரி, மெடிகுரி சக்கா செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம இந்த கெப்பாசிட்டர் செட் பண்ணால் நம்ம வேலை முடியும். யாருமே சும்மா இதில் இறங்க மாட்டாங்க. ஒரு பத்து ரூபா வருமானம் வருமா அதை நினச்சி தான் நானும் இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். சும்மானாலாம் டைம் பாஸ்க்கு பண்ணலாம் சொல்ல மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்கிட்ட எதுவும் பெருசாக எதுவும் வருமானம் இல்லை. பார்த்தீங்களா, சைடில் எப்படி கொஞ்சம் ஒரு ஒரு பணம் வந்தால் நம்ம வேண்டாம்னா இருக்குது. சிலவங்க சொல்கிறாங்க நாங்கள் டைம் பாஸ்க்கு பண்ணுவோம், நாங்கள் ஃபேம் ஆகிறதுக்கு பண்ணுறோம். நான்லாம் அப்படிலாம் கிடையாது. நான் ஃபேமே ஆக வேண்டாம், எனக்கு பணம் வந்தால் போதும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் சில வீடியோ சில இது எனக்கு ஷார்ட்டாக மெயின் வீடியோவான கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ ஃபிட்டிங் ஆகிட்டு நம்ம கனெக்ஷனாக செட் பண்ணியாச்சான்னு கொஞ்சம் செக் பண்ணுறாரு. இந்த லைட்லேயே எங்களுக்கு தெரிஞ்சிடும் ஓகேவா இல்லையான்னு. இப்போ நம்ம மோட்ரு ஸ்டார்ட் ஆகிட்டு, ஆனால் நான் சூப்பர் ஸ்மூத்தாக ஓடுது, சவுண்டே கேட்காம ஓடிக்கிட்டு பாருங்க. நம்ம மோட்ரு ஸ்டார்ட் ஆகிட்டு சில வேலை டக்கு டக்குன்னு முடியும், சில வேலையில் வந்து கொஞ்சம் இழுத்தடிக்கும். இங்கே பாருங்கள், பாச முளையை பாருங்கள். இவ வந்து பொட்டை பிள்ளை, இவன் வந்து ஆம்பளை பிள்ளை. ரெண்டு பேரும் அம்மா இங்கே இருக்காங்க, நல்லா ஒற்றுமையாக இருக்காங்க. சண்டை போடுறது வந்து அந்த மாதிரி சண்டை போடுவாங்க. சாக்கு இங்கே விரித்து கொடுத்தேன், அது ஒரு கப்பு நிறைய தண்ணி கொடுத்தது, தண்ணி அவ்வளோ கொட்டியாச்சு. அதனால் ஒரு சாக்கில் ரெண்டு பேரும் உருண்டு படுத்திருக்காங்க. இப்போ அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அந்த வேலை வந்து ஏன் வேலை, அதெல்லாம் நான் தான் செய்வேன். இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னு அவர் சும்மா நின்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இல்லைன்னா என்ன வச்சு செஞ்சுருப்பார். இதுக்குள்ளே உன் வேலையை நீ பார்க்காம நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு நீ கடவுள் ஏதோ பொறுமை அமைதியும் கொடுத்துருக்காரு போல். இப்போ இந்த கையில் இருக்க ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபேனை செட் பண்ணணும். இது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நான் புலம்புன புலம்பும் நான் என் வீடியோ நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. எனக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபேனில் லேசாக ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிட்டாரு, ஏன்னா கலண்டு விழுந்துடக்கூடாதுன்னு. எல்லாத்துலேயும் போட மாட்டோம், சில அதில் வந்து ஃபேனோட அது நீடல் கொஞ்சம் பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, இதில் தான் ஃபெவிக்விக் கொடுத்துருக்கு. அது கொஞ்சம் அது வந்து பாயிண்ட் பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அது ஆறுன பின்ன டக்குன்னு எடுத்து இதில் சொருவிடணும், சரிங்களா. ஒரு கஸ்டமரோட நம்பர் தேட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் முடிஞ்ச உடனே ஃபோன் பண்ணுடான்னு சொல்லியிருக்காரு. அதனால் ஃபோன் நம்பர் தேட ஆரம்பிச்சார். டாலான்னு சொல்லலை, நான் இவரை டான்னு சொல்கிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்களா, எல்லோரும் செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை மார்க்கெட் இருக்கும். எல்லோரும் மார்க்கெட்டுக்கு போயிட்டு போவோம் வரவும் போவோம் வரமா இருக்காங்க. சரி ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இந்த உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஹலோ ஹலோ, நாங்கள் पाण्याची मोटर दिली ना.
வேறு என்ன பேசட்டும், மீண்டும் நாளை நல்லா சந் ஒரு பிளாகில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல்.
हा हा.
எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க, பத்திரமா இருங்க. மழை காலத்தில் குடை இல்லாமல் வெளியே போகாதீங்க, சரிங்களா. இன்று திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். சச்சா, பை பை, லவ் you. சச்சா. நீ இவரை ஒரு தடவை பார்த்துக்கங்க. நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். மீண்டும் நல்ல பிளாகில் சந்திக்கலாம்.